ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசியோட முதல் வாரம் நாங்கள் எப்படி சாமி கும்பிட்றோம் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெளியெல்லாம் கோலம் போட்டுட்டு, ஃபஸ்ட் எங்கள் தெருவில் வர ஃபுல்லாக நாய் இருக்கா வர, அது கோலத்தெல்லாம் கலைச்சிட்டு என் பொண்ணு வழுக்கு எரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க போல இருக்குது. அதனால் அங்கேயே நின்று வழுக்கு பார்த்துட்ருக்காங்க அந்த அம்மா. நான் இப்போ வந்து துளசி செடிக்கு வந்து மஞ்சள்லாம் வச்சு குங்குமம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. இந்த வாட்டி நாங்கள் வந்து வெறும் வடை பாயாசம், சாம்பார், வாழைக்காய் மட்டும் செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷம்தான் ஃபஸ்ட்டு நான் புரட்டாசி மாதத்துலேருந்து சாப்பிடாம இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் பாப்பா பெற்றுட்டு இருந்தனால வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்றனால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து இந்த போன வருஷம் அப்புறம் இது ரெண்டாவது வருஷம், இந்த வருஷத்துலேருந்து விரதம் இருக்கணும் பெருமாளுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வருஷத்தில் விரதம் இருக்கோம். போன வருஷத்தோட 2 வருஷம் சாம்பார் வச்சிட்டோம். இப்போ வந்து வடை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் வந்து 5 வகை சாப்பாடு, வடை பாயாசம், தழுவெல்லாம் போட்டோம் முதல் வாரம். அதே மாதிரி 5 வாரமும் பண்ணிவிட்டு 4ஆம் வாரம் வந்து எப்பவும் சாம்பார், வடை பாயாசம் செய்யறது. இந்த வாட்டி நாங்கள் வந்து ஃபஸ்ட் டே வந்து ஃபஸ்ட்டு முதல் வாரம் வந்து சாம்பார், வடை பாயாசம், வாழைக்காய் அதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டோம் முதல் வாரம். எங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ண சொன்னால் போய் பூ வைக்க சொன்னால் பூ வச்சிட்ருக்காரு அவரு. ஒரு ஹெல்ப் பண்ண சொன்னால் அதுக்கு வந்து நான் 2 வேலையாக வைக்கிற மாதிரி, ஒழுங்காக பூவே வைக்க மாட்டார். நான் தான் போய் ரெண்டாவது வாட்டியும் வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் வெளியே விளக்கு ஏற்றிட்டிங்கன்னா இந்த வாசலில் வந்து அந்த வாசப்படியில் வந்து துளசி வச்சு சாமி கும்பிடுங்க, ரொம்பவே நல்லது. துளசி இல்லைன்னா பச்சை கற்பூரம் வந்து வாசலில் வச்சா நல்லது. இப்போ வந்து நான் நைட்டி போட்டுருக்கனால சாமி கும்பிட்றப்ப எப்போவுமே நான் சாரீ தான் போட்டுட்டு வருவேன். அதனால் சாரியில் வந்துடலாம் ஃபஸ்ட்டு. எப்போவுமே வந்து நைட்டியோடு சாமி கும்பிடாதீங்க, அது வந்து நல்லதுக்கு இல்லை. எப்போவுமே சாரீ கட்டிக்கோங்க. சாமி கும்பிட்றப்ப மட்டும் சாரீ கட்டிக்கோங்க. அடுத்தது வாசலில் விளக்கேற்றலான்னு பார்த்தா ஒரே காற்று, ஃபுல்லாக காற்று அடிச்சிட்டு இருந்தனால விளக்கு எரியவே இல்லை. மூணாவது வாட்டியும் பற்ற வைக்கிறேன், எரியல, அணைஞ்சிட்டே இருந்தது. காற்று வந்து சுத்தம், காற்று வந்து செம்மையாக அடிச்சிட்டே இருந்ததுனால விளக்கு ஏற்ற முடியல. அப்புறம் கடைசியில் எப்படியோ விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்தது சாமி கும்பிடலாம் வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சதை வந்து முதல் வாரம் பெருமாளுக்கு வந்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் படையல் போட்டோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் சாமி கும்பிடுவீங்க, முதல் வாரத்தில் வந்து என்னென்ன பெருமாளுக்கு வந்து படைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போவும் எங்கள் வீட்டில் வந்து சாமிலாம் கும்பிட்டோம்னா எப்படியாவது வந்து ஈவினிங்கில் வந்து கோவில் போயிட்டு வந்தால் தான் அந்த சாமி கும்பிட்ட திருப்தியே இருக்கும் எங்களுக்கு. அதனால் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு பெருமாள் கோயில் போயிட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வந்தோடனே கொஞ்சம் நல்லா அன்றைக்கி இது வந்து நல்லாயிருக்கும். கோயிலுக்கு வந்தாச்சு. பாய்.